எங்கள் வயிற்றில் அடிக்கும், எங்கள் வயிற்றில் அடிக்கும்.
தடை செய், தடை செய், பைக் டாக்ஸியை தடை செய், இயங்கும் பைக் டாக்ஸியை தடை செய்.
தடை செய், தடை செய். அனுமதி இல்லாமல் இயங்கும் பைக் டாக்ஸியை தடை செய்.
அடிக்காதே, அடிக்காதே, ஓட்டுநர் வாழ்வில் அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே. ஓட்டுநர் வாழ்வில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே.
அடிக்காதே, உறுதி செய், உறுதி செய், மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்,
உறுதி செய், உறுதி செய். மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்.
தடை செய், தடை செய், பைக் டாக்ஸியை தடை செய்,
தடை செய், தடை செய். பைக் டாக்ஸியை தடை செய். எங்கள் வயிற்றில் அடிக்காதே.
மேம்படுத்து, மேம்படுத்து, ஓட்டுநர் வாழ்வை மேம்படுத்து,
மேம்படுத்து, மேம்படுத்து. ஓட்டுநர் வாழ்வை மேம்படுத்து.
அடிக்காதே, அடிக்காதே, தடை செய், தடை செய், பைக் டாக்ஸியை தடை செய், தடை செய், தடை செய், அனுமதி இல்லாமல் இயங்கும் பைக் டாக்ஸியை தடை செய்.
அடிக்காதே. தடை செய், தடை செய். பைக் டாக்ஸியை தடை செய், தடை செய், தடை செய். அனுமதி
நான் நாங்கள் வந்து இன்றைக்கி கோயம்புத்தூர் ஓட்டுநர் சார்பாக இந்த கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி வந்து ஒரு மனு கொடுக்க வந்திருக்கோம். அந்த மனுவோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் கோயம்புத்தூர் கால் டாக்ஸி ஓட்டுநருடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கும் விதமாக பைக் டாக்ஸி அப்படிங்கிற ஒரு நிறுவனம், Rapido அப்படிங்கிற பைக் டாக்ஸி நிறுவனம் வந்து கோயம்புத்தூரில் இன்றைக்கி தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்குதுங்க. அதனுடைய பாதிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓட்டுநர்களாகிய நாங்கள் வந்து வாடகை வாகனத்தை இயக்குவதற்கு எங்களுடைய வண்டிக்கு R C, insurance, F C, permit, tax, green tax, life tax, road tax எல்லாமே கட்டி எங்களுடைய சம்சாரத்தோட தாலி முதல் கொண்டு அடமானம் வச்சு நாங்கள் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ஓட்டுநரோட வாழ்க்கை இன்றைக்கி அப்படி இருக்குது. ஆனால் இந்த எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் இன்றைக்கி Rapido ங்கிற ஒரு நிறுவனமும் சரி, பல தனியார் நிறுவனங்களும் சரி, பைக் டாக்ஸிங்கிற ஒரு நிறுவனத்தை கோயம்புத்தூரில் இன்றைக்கி இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வெறும் பைக் டாக்ஸி வச்சு சம்பாதிக்கிறதுக்கு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க நிறைய இளைஞர்கள். இது வந்து மிகவும் ஒரு தவறான கண்டிக்கத்தக்க விஷயம். எங்களுடைய வாகனத்துக்கு வந்து எங்களோட பயணம் செய்யக்கூடிய நபர்கள் வந்து ஒரு விபத்து ஏற்பட்டாலோ எந்த ஒரு பிரச்சனை வந்தாலோ அவங்களுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜுங்கிற பாதுகாப்பு முதல் கொண்டு எல்லா பாதுகாப்பும் எங்களுடைய வாடகை வாகனத்தில் இருக்குது. ஆனால் இந்த பைக் டாக்ஸிங்கிறதுக்கு வந்து எந்த ஒரு ஆர்சியும் கிடையாது, பர்மிட்டும் கிடையாது, இன்சூரன்ஸும் கிடையாது. ஓட்ட வண்டி ஒரு வண்டி இருந்தால் போதும், அதை யார் வேணாலும் லாகின் பண்ணிக்கலாம். அதை லாகின் பண்ணிட்டு பொதுமக்களை வந்து இன்னைக்கு வாடகைங்கிற ஒரு பயன்பாட்டில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து தடை செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கையையும், அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் ரெண்டல் கார்ஸுங்கிற ஒரு இது போயிட்டு இருக்குதுங்க. அதாவது சொந்த வாகனத்தை வாடகைக்கு விடுதல் அப்படிங்கிறது. இது வந்து கவர்மெண்ட் ரூல்ஸ் பிரகாரம் தவறு. ஏன்னா நீங்கள் ஒரு வாகனத்தை வாடகைக்கு விடணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு insurance, permit, R C, F C, insurance, green tax, life tax எல்லாமே கட்டியிருக்கணும். அப்போ நான் மட்டும்தான் அதை வாடகைங்கிற பயன்பாட்டை நம்ம பயன்படுத்த முடியும். ஆனால் அது எதுவுமே கிடையாம ஷோரூமில் போய் புது வண்டி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு அதை சுய பயன்பாட்டுக்கு நாள் வாடகைக்கு விட்டுட்டு நிறையா சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து தவறுங்க. இதையும் தடை செய்ய வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வலியுறுத்தி தான் இன்னைக்கு எங்கள் கோயம்புத்தூர் ஓட்டுநர் சங்கம் சார்பாகவும் அனைத்து ஓட்டுநர் சார்பாகவும் நாங்கள் இங்கே மனு கொடுக்க வந்திருக்கோம். இது மொதல் டைம் கிடையாதுங்க.
இது முதல் டைம் கிடையாது, இது வந்து நாங்கள் மூணாவது டைம் வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு டைம் நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். அதுக்கு எந்த ஒரு ஆக்ஷனும் நமது மாநில அரசு எடுக்கவில்லை. அப்படிங்கிற காரணத்தினால இன்னைக்கு நாங்கள் அனைத்து ஓட்டுநர்களும் கிட்டத்தட்ட நானூறு நபர்கள் இந்த இடத்துல இருக்கிறோம். அதுக்கு நாங்கள் முதல் கட்டமாக, ஏன்னா போராட்டத்துக்கு மனு கொடுத்தாச்சு, மனுவுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. அதை வந்து இன்னைக்கு நாங்கள் வலுக்கட்டாயமாக பண்ணணுங்கிற வகையில் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், வரக்கூடிய தேர்தல் நெருங்கிருச்சு. அதை புறக்கணிக்கும் விதமாக எங்களுடைய ஓட்டுநர்கள் அனைவரும் எங்களுடைய ஓட்டுநர் அட்டையை நாங்கள் புறக்கணிக்க போகிறோம். அதை எல்லாமே வந்து நாங்கள் கலெக்டர்கிட்ட கேன்சல் பண்ண போகிறோம். இதுதான் எங்களுடைய இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்குது. எங்களுடைய கோரிக்கைக்கு வந்து நம்ம கலெக்டர் ஆகட்டும் மாநில அரசாகட்டும் செவிசாய்க்கவில்லை அப்படின்னு சொன்னால் அனைத்து ஓட்டுநர்களும் எங்களுடைய ஓட்டுநர் உரிமத்தை ரத்து செய்ய போகிறோம் அப்படிங்கிற கோரிக்கையும் இன்றைக்கி நாங்கள் இங்கே பதிவிட வந்திருக்கிறோம். அதுதான் எங்களுடைய மெயின் கோரிக்கைங்க. இந்த கோரிக்கைக்கு தமிழக அரசும் சரி, நம்ம கோயம்புத்தூர் கலெக்டர் ஐயாவும் சரி, இதுக்கு மனமுகர்ந்து ஒரு கோரிக்கை எங்களுக்கு எடுக்கலாம் அப்படின்னா அந்த கோரிக்கை நிறைவேறும் வரை இங்கிருந்து நாங்கள் களைய மாட்டோங்கிறத இந்த இடத்துல நாங்கள் உறுதிப்படுத்திக்கிறோம். அதுக்காக தான் இந்த இடத்துல வந்து நாங்கள் கூடி இருக்கிறோங்கிறத இங்கே பதிவு பண்ணிக்கிறோங்க.
ஓட்டுநர் உரிமத்தை அது ரத்து செஞ்சீங்கன்னா வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுவோம்?
சார் இப்போவே வாழ்வாதாரம் இல்லைங்க.
வாழ்வாதாரமே இல்லாத
இல்லை, ஒரு ஒரு இன்னைக்கே
வாழ்வாதாரம்
வாழ்வாதாரமே இல்லாத இந்த நாட்டில் நாங்கள் வாழ்ந்து என்ன பண்ணுறதுங்க?
வந்து நீங்கள் கேட்கறது கரெக்டான கேள்விங்க. ஓட்டுநர் உரிமத்தை ரத்து செஞ்சால் வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுவீங்கன்னு. ஓட்டுநர் உரிமத்தை மட்டும் வச்சுட்டு வாழ்வாதாரம் பண்ண முடியாதுங்க. வண்டி ஓட்டினாதான் சம்பாதிச்சாதான் வாழ்வாதாரம் கிடைக்கும். அந்த வண்டியை ஓட்ட முடியாமல் இந்த பைக் டாக்ஸியும் மற்ற தனியார் நிறுவனங்களும் இப்படி கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் எங்கள் வாழ்வாதாரம் எங்கங்க? நாங்கள் கடைசியில் வண்டி விற்று போட்டு நடு ரோட்டில் உட்காந்து வேற வேலை தாங்க. அது என்ன வேலைன்னு எல்லாருக்குமே தெரியும்.
முக்கியமாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத அந்த
ரெண்டாவது, நம்ம கோயம்புத்தூர் மக்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன். உங்களுடைய வீட்டு பெண்களை விட உங்களுக்கு பணம் முக்கியமா? நான் எங்க கார்ல வாங்க நான் சொல்ல கிடையாது, எங்க வாடகை வாகனத்தை தான் நீங்க எடுக்கணும்னு நான் சொல்ல கிடையாது. உங்க வீட்டு பெண்களை, நம்ம வீட்டு பெண்களை நிமிந்து பார்த்தா கூட வெட்டி போடுற கோவக்கார ஊர் நம்ம ஊர், நம்ம கோயம்புத்தூர் மண்ணு. அப்பேற்பட்ட மண்ணில் எவனே தெரியாத ஒருத்தன் கூட பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஆசைப்பட்டு பைக் டாக்ஸில் ஏற்றி அனுப்புறீங்க.
கோயம்புத்தூர் வந்து ஜாதி வெறி பிடிச்ச ஊரு.
சார் இது ஜாதி வரி, ஜாதி வரி கிடையாதுங்க.
இப்ப சொல்ல வந்த
ஜாதி
நீங்க சொல்ல என்ன
இல்ல, பெண்களுக்கு
கருத்து வந்து அந்த மாதிரி தான் இருக்கு.
சொல்ல வரீங்க?
பாதுகாப்பு வேணும்னு நான் சொல்றேன்.
சார் ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சார், சார் இருங்க
இருசக்கர வாகனத்துல யாரும் போக
பாலியல் தொந்தரவு கொடுக்குறாங்க பைக் டாக்ஸிக்காரங்க, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
சார், இருங்க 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 சார். இதை வந்து ஜாதி வரி கிடையாதுங்க. பெண் அட இருங்க இருங்க
மாத்தி எல்லாம் பேசலீங்க. சொன்ன பொருள் வந்து மாறி போகுது. பைக்ல ஒரு பையனும் பொண்ணும் போனா தவறா போயிருமா?
இல்ல இல்ல, பாலியல் தொந்தரவு கொடுக்குறாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நாங்க
நீங்க கை வெட்டி பேசலாம், நீங்க கை வெட்டி பேசலாம்.
சார்,
சொல்ல வர்றோம்.
நாங்க சொல்ற கருத்து
நீங்க கேட்கறது கரெக்ட்
நீங்க சொல்றது அப்படியே இது பண்ணணும் அப்படிலாம் கிடையாது.
தப்பா சொன்னா நீங்க வந்து கையை வெட்டி எல்லாம் பேசாதீங்க. போடணும்னு அவசியம் இல்ல.
மிரட்டுறீங்களா எங்களா?
சார்.
இல்ல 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 இல்ல, மிரட்டாதீங்க.
இல்ல இல்ல இருங்க
நீங்க சொல்றதை கேட்கறோம், நீங்க மாற்ற மாதிரி பேசுறீங்க எங்களா?
எனக்கு ஆகாது.
சார், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இல்ல, பாதுகாப்பு இல்லாத பயணத்தை
அவங்க புக் பண்ற ஒரு வண்டி இருக்குங்க, ஆனா வர்றது வேற வண்டி.
ஏங்க போன வாரம் போன வாரம் பெண்களுக்கு பாலியல் தொல்லை நடந்திருக்கு, அதை
எதுக்காக அரசு
அது பாலியல் தொல்லை எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு.
கேட்டீங்களா யாராவது? பைக் டாக்ஸில தான் நடக்குது. எந்த ஓட்டுநர் நடந்திருக்கு, எந்த எந்த வாடகை வாகனத்தில் நடந்திருக்கு பதிவு இருக்குங்களா?
பைக் டாக்ஸில தான் நடக்குதுங்க. இது முறையில்லாம நடந்துட்டு இருக்கு.
ஆனா பைக் டாக்ஸில் நடந்திருக்கு பதிவு இருக்கு, நாங்க நிரூபிக்கிறோம். அதைத்தான் இங்க பதிவிடுறோம். டூ வீலர் பைக் டாக்ஸில பெண்களுக்கு பாலியல் தொல்லை நடந்திருக்குங்கிறதுக்கு உங்க நியூஸ் சேனல்ல போட்டிருக்காங்க, அதைத்தான் இங்க பதிவிடுறோம். நம்ம பெண்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்தாம இந்த பைக் டாக்ஸில அனுப்புறீங்களே, இது நியாயமா? இதுதான் எங்களுடைய கேள்வி. எங்க வாடகை வாகனத்துல ஓட்டுநர் வாகனத்துல வந்த எந்த பெண்களுக்காவது பாலியல் தொல்லை நடந்திருக்குன்னு ரெக்கார்டு இருந்தால் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நீங்க சொல்லுங்க.
ஆனா இருக்குண்ணா, கோயம்புத்தூர்ல அந்த மாதிரிலாம் இருக்கு.
ஆனா அந்த ரெக்கார்டு காட்டுங்களா?
பின்னாடி போலீஸ்ல கேட்டு தெரிஞ்சிடும்.
ரிஸ்கின் முத்திகான்னு ஒரு குழந்தை, நாலு வயசு குழந்தை கோயம்புத்தூர்ல தான் நடந்ததுங்க.
சரிங்கண்ணா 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 சரிங்கண்ணா.
இந்த மாதிரி தான் நடந்தது. சொல்ல வந்த கருத்து என்னன்னா, பைக்ல பையனும் பொண்ணும் போயிட்டாங்கனாலே தப்புங்கிற மாதிரி நீங்க கொண்டு வரீங்க.
தப்பு இல்லைங்க அண்ணா, தப்பு இல்லை,
பைக் டாக்ஸில போறாங்கிற கருத்தை நீங்க சொல்லுங்க.
முறைப்படுத்தாம.
அண்ணா
இல்ல, அதாவது வெட்டுவாங்க,
ஓவராலா நீங்க சொல்றது அது தவறு தானே?
அண்ணா தப்பு கிடையாது.
முறைப்படுத்தாத வண்டியில ஆளு
போனாலே வெட்டுவாங்க
சரி சரி இருங்க இருங்க அண்ணா, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
வெட்டுவாங்க, இது பண்ணுவாங்க அப்படின்ற வண்டியில பயணம் வேண்டாம் அப்படின்னு சொல்றோம்.
உங்களுடைய கேள்வி.
கோயம்புத்தூர் மேல இருக்கக்கூடிய ஒரு நம்ம இதை வந்து நீங்க கெடுக்குறீங்க.
அண்ணா, ஒண்ணு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆர்டிஓ வந்துட்டு இருக்காப்ல, ஒன்றும் பிரச்சனை முடிச்சுவாங்க.
வெட்டுவாங்க, இது பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் வந்து அது தேவையில்லாத பேச்சு அப்படின்றத சொல்றோம்.
ஆர்டிஓ வந்துட்டு இருக்காப்ல, வாங்க இங்கிட்டு வா, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. ஆர்டிஓ அண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
முறைப்படுத்தாம.
அந்த ஓன் போர்டு ரெண்டலுக்கு வந்து ஆர்டிஓ வந்துகிட்டு இருக்காரு. ஆர்டிஓ வந்து இப்ப பேசி எல்லாமே முடிவு பண்ணுவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே வா, ஏய், வா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, கோவப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. எங்களுடைய நியாயமான எங்களுடைய நியாயமான
கோபுரம் ஒண்ணு நீங்க சொல்றது
கருத்து தான் கேட்டேனா
கோரிக்கைகளை சொல்றோம்.
அதாவது மதுரைக்காரனா வெட்டுவான், திருநெல்வேலிக்காரனா வெட்டுவான் அப்படின்ற மாதிரி
சொன்ன கருத்து தான். அங்க இருந்து உடனே இதெல்லாம் மாத்தி பேசாதீங்க.
அது ஒரு வார்த்தை, அது ஒரு வார்த்தை,
அதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. பொறுப்புல இருந்து பேச பொறுப்புல இருந்து பேச
ஒரு வார்த்தை வந்து தவறா வந்துருச்சு.
ஆ இல்ல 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 நான் வாக்குவாதம் வேணாங்க, நான் வாக்குவாதம் வேணாங்க, நாங்க சொல்ல வந்ததை முழுசா சொல்றோம்.
பொறுப்புல இருந்து பேசுறேன். அது பொறுப்பு ஒண்ணுன்றத சொல்றோம், அவ்வளவுதான். வாக்குவாதம்லாம் எங்களுக்கு தெரியாது. நீங்க சொல்ல வர தெளிவா சொல்லணும். நீங்க நீங்க சொல்றத
அதுதான் தெளிவா சொல்றோங்க.
உங்களோட சண்டை போடுறதுக்கு வந்து.